அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்லாஹ்வுடைய பேரருளினால் மீண்டும் ஒரு முறை நாம் அனைவரும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எமக்கு கிட்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அருளை கொண்டே அல்லாமல் இத்தகைய பாக்கியங்கள் கிடைப்பதில்லை. அதிலும் குறிப்பாக சிறப்பாக அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்தோடு மக்கள் சந்திப்பது என்பது மிக அரிதாக இருக்கின்ற ஒரு காலத்தில், மிக குறைவாக இருக்கின்ற ஒரு காலத்தில், எத்தகைய லோகாயத நோக்கமும் இல்லாமல் அல்லாஹ்வுக்காகவே என்ற ஒரே நோக்கத்தோடு அவனது திருப்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஏக நோக்கத்தோடு இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். பொதுவாக உலகத்திலே எமது சந்திப்புகள் உலக நோக்கங்களுக்காகத்தான் பெரும்பாலும் இடம்பெறும். உழைப்புக்காக, சம்பாத்தியத்துக்காக, அல்லது நமது லோகாயத இன்னொரு நலன்களுக்காக, குடும்ப விவகாரங்களுக்காக, இவற்றுக்காகத்தான் நாம் சந்திப்போம், பேசுவோம், கலந்துரையாடுவோம், பயணங்களை மேற்கொள்வோம். இதுதான் பொதுவாக எமது அன்றாட வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிற விஷயம். ஆனால் அல்லாஹ்வுக்காக வென்று நாம் சந்திப்பது இல்லை என்று சொல்கின்ற ஒரு நிலை இருக்கின்ற ஒரு காலத்தில் அல்லாஹ் தாலா எமக்கு அல்லாஹ்வுக்காக, அவனுக்காக, அவனுடைய தீனுக்காக, அவனுடைய திருப்பொருத்தத்தை, திருப்தியை பெறுவதற்காக சந்திக்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்றால், அல்லாஹ் தாலா சொல்வதாக ஒரு ஹதீஸுல் குத்ஸியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உபாத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எம்மை போன்றவர்களுக்கு எத்தகைய சுப செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே நினைவுபடுத்துவதற்காக இந்த ஹதீஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஹுக்கத் மஹப்பத்தி லில் முத்தஹாப்பீன ஃபிய, எனக்காக பரஸ்பரம் அன்பு கொண்டவர்களுக்கு எனது அன்பு நிச்சயமாகிவிட்டது. எனக்காக எந்த லௌகிக நோக்கம் இல்லாமல், எந்த தனிப்பட்ட, எனக்காக பரஸ்பரம் அன்பு கொண்டவர்களுக்கு எனது அன்பு, அல்லாஹ்வாகிய எனது அன்பு நிச்சயமாகிவிட்டது. ஹுக்கத் மஹப்பத்தி லில் முத்தவாசிலீன ஃபிய, எனக்காக பரஸ்பரம் உறவு கொண்டவர்கள், தொடர்பு கொண்டவர்களுக்கும் எனது அன்பு நிச்சயமாகிவிட்டது. வஹுக்கத் மஹப்பத்தி லில் முத்தநாசிஹீன ஃபிய, எனக்காக எனது திருப்தியை பெறுவதற்காக பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டார்களே, இப்படி கூடி இவர்களுக்கும் எனது அன்பு நிச்சயமாகிவிட்டது. வஹுக்கத் மஹப்பத்தி லில் முத்தஸாவிரீன ஃபிய, எனக்காக எனது திருப்தியை பெறுவதற்காக படைத்த ரப்பாகிய எனது அருளை பெற்றுக் கொள்வதற்காக பரஸ்பரம் சந்தித்துக் கொண்டார்களே, அவர்களுக்கும் எனது அன்பு நிச்சயமாகிவிட்டது. வஹுக்கத் லில் முத்தபாதிலீன ஃபிய, எனக்காக பரஸ்பரம் தியாகம் செய்து கொண்டார்களே, காலத்தை, நேரத்தை, காசை, பணத்தை, தொழிலை, உழைப்பை பரஸ்பரம் தியாகம் செய்து கொண்டார்களே, அவர்களுக்கும் எனது அன்பு நிச்சயமாகிவிட்டது. சகோதரர் இஸ்மாயில் அவர்கள் வேலைக்கு போவதா, தொடர்ந்து இந்த வகுப்பில் கலந்து கொள்வதா என்பதை நீங்கள் பேசுவதை வைத்துத்தான் நான் தீர்ப்பாளிப்பேன் என்று சொன்னார். நான் பேசுவதை வைத்து உங்களுக்கு தீர்மானிக்க முடியாது. ரப்புல் ஆலமீன் உங்களை பார்த்து பேசுகிறார். எனக்காக பரஸ்பரம் தியாகம் செய்து அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்து விட்டால், அருள் கிடைத்து விட்டால் வேறு எதுவும் நமக்கு அவசியம் இல்லை. இந்த சபபுகள் கூட நாம் எடுக்கின்ற சபபுகள், லௌகிக ரீதியாக நாம் எடுக்கின்ற பல்வேறு முயற்சிகள், உழைப்புகள், பௌதிக காரணிகள் பற்றி எமது அந்த கவலைகள் எல்லாம் அவசியமற்று போய்விடும். தொடர்ந்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தஆலா சொல்வதாக இது ஹதீஸ் குதுசி, அல் முத்தஹாபூன ஃபீ, உலகத்திலே எனக்காக எனது திருப்தியை பெறுவதற்காக பரஸ்பரம் அன்பு கொண்டு இணைந்து சேர்ந்து நடந்து கொண்டார்களே, இவர்கள் மறுமையில் அலா மனாபிர் மின்னூர், ஒளியாலான மேடைகளில் விட்டிருப்பார்கள். ஒளியாலான பிரகாசத்தினாலான மேடைகளிலே விட்டிருப்பார்கள். யார்? எனக்காக இந்த உலகத்தில் பரஸ்பரம் அன்பு கொண்டவர்கள். எந்த அளவுக்கு அவர்களுடைய அந்தஸ்து இருக்கும் என்றால், அவர்களை பார்த்து, அவருடைய அந்தஸ்தை பார்த்து நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள் கூட சற்று பொறாமை கொள்வார்கள். முஸ்தத்ரகுல் ஹாக்கிம் என்ற கிரந்தத்தில் பதிவாக இருக்கிற ஒரு ஹதீஸ் இது. இமாம் தஹபி அவர்கள் இதை ஒரு சஹீஹான ஹதீஸ் என்பதை உறுதி செய்திருக்கிறார். எனவே அல்லாஹ்வுடைய பேர் அருளினால் இங்கு நாம் கூடியிருப்பது சில போது இதனுடைய முக்கியத்துவத்தை உணராமலே நாம் கூடியிருக்கலாம். இங்கு ஒரு சகோதரர் எனது வற்புறுத்தலுக்காக வந்திருக்கிறார், என்னை திருப்திப்படுத்துவதற்காக. ஒவ்வொரு யோசிப்பீங்க யாருன்னு சொல்லி, நான் கூட்டிக் கொண்டு வந்த ஒரு சகோதரர். ஆனால் இது ஒரு பெரிய பாக்கியம், பெரிய ஒரு அருள். சகோதரர்களே, அல் குர்ஆன் சொல்கிறது, அல் அஹில்லா யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அது இல்லல் முத்தகீன். சூரத்து ஸுக்ருஃப் 67, 68 வசனங்கள். உண்மையில் உங்களுடைய திறமையை நான் பாராட்ட வேண்டும். எதையுமே குறித்துக் கொள்ளாமல் உடனுக்குடன் உள்வாங்கி மனதில் பதிவு செய்து கொள்கின்ற அளவுக்கு பலர் திறமைசாலிகளாக இருக்கிறீர்கள். நல்லது. இது வகுப்பு, இது வகுப்பு, இது இல்லை வச்சுதான் இருக்கிறாங்க.
இன்ஷா நாளைக்கு எல்லாரும் நோட்ஸ் எடுத்துருவாங்க. எடுக்காதவங்க.
ஓகே. அந்த நாளிலே மறுமையிலே இந்த உலகத்திலே நண்பர்களாக இருந்தவர்கள், இந்த உலகத்திலே நண்பர்களாக இருந்தவர்கள், நட்பு கொண்டிருந்தவர்கள் அந்த நாளிலே எதிரிகளாக மாறிவிடுவார்கள். இல்லல் முத்தகீன், தக்வாவோடு இறை அச்சத்தோடு வாழ்ந்த நண்பர்களை தவிர, இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்காக, அவனுடைய தீனுக்காக, அவனுடைய திருப்திக்காக இணைந்து வாழ்ந்த நண்பர்களை தவிர எல்லா நண்பர்களும் எதிரிகளாக மாறிவிடுவார்கள். அந்த கிளப், இந்த கழகம், அந்த சொசைட்டி, இந்த ஆர்கனைசேஷன், இந்த அசோசியேஷன், அந்த ஃபர்ம், இந்த ஃபேக்டரி, அந்த கம்பெனி, அந்த குரூப், இந்த டீம், இதெல்லாம் இருந்தாங்க. இவங்க எல்லாரும் மறுமையில எதிரிகளாக மாறிவிடுவார்கள். அல்லாஹ் சொல்றான், முத்தகீன்களை தவிர, தக்வாவின் அடிப்படையில் சேர்ந்த நண்பர்கள் இருக்கிறார்களே, இப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் கபூல் செய்யணும். இவர்களை தவிர, இவர்களை பார்த்து அல்லாஹ் மறுமையில் சொல்வான், யா இபாத் லா ஹவுஃபுன் அலைக்குமுல் யௌம் வலா அன்தும் தஹ்சனூன். ஓ எனது அடியார்களே, உங்களுக்கு இன்று எந்த பயமும் இல்லை, கவலை வேண்டாம், சந்தோஷமாக திருப்தியாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். எனவே இந்த உலகத்திலே நாம் வைத்திருக்கிற தோழமை, நட்பு, உறவுகள் எப்பேற்பட்டவை, எத்தகையவை என்பதை ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நட்பு தான் உண்மையான நட்பு. இந்த நட்பை பெற்றுக் கொள்வதற்குத்தான் போட்டா போட்டி போட வேண்டும்.
இந்த நட்பை வளர்த்துக் கொள்வதற்கு எந்த தியாகத்தை செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். சகோதரர்களே, மோசமான நட்பு, மோசமான உறவு, மோசமான விஜயம், மோசமான சந்திப்பு, மோசமான தோழமை, மோசமான கூட்டு எவ்வளவு பயங்கரமானது என்பதை அல் குர்ஆன் மிக அழகாக ஒரு வசனத்திலே சித்தரித்து காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். மறுமையிலே தனக்கு தானே அநீதி இழைத்துக் கொண்ட ஒரு மனிதன், அல்லாஹ்வை மறந்து, அவனது தீனை மறந்து, ஆன்மீக வாழ்வை மறந்து வாழ்ந்த ஒரு மனிதன் மறுமையிலே யௌம யஅது ஸாலிமு அலா யதைஹி, தனது விரலை கடித்துக் கொள்வான். விரலை கடிப்பான், கை சேதத்தின் காரணமாக விரலை கடிப்பான். கடித்துக் கொண்டு அவன் அங்கலாய்ப்பான். யா லைத்தனி மத்தஹஸ்து மஅ ரசூலி சபீலா, ஐயோ கை சேதமே, நான் அல்லாஹ்வுடைய தூதர் போன பாதையில் சென்றிருக்க கூடாதா? நான் அதுவல்லாத ஷைத்தானிய பாதையை தெரிவு செய்து வாழ்ந்தேனே. யா வைலதா, எனக்கு ஏற்பட்ட அழிவே கேடே. லைத்தனி லம் அத்தஹித் ஃபுலானன் ஹலீலா, இவனை எனது நண்பனாக நான் எடுத்தேனே, இவனை நான் எனது நண்பனாக எடுத்திருக்க கூடாதே, அந்த மோசமான சகவாசம் என்னை அழித்து விட்டதே என்று மனிதன் புலம்புவான் என்று அல் குர்ஆன் மிக அழகாக சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். லகத் அதல்லனி அனி திக்ரி பஅத இது ஜாஅனி, தொடர்ந்து அவன் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் வந்ததற்கு பிறகு அந்த வழிகாட்டலை விட்டு இவன் என்னை தூர அழைத்து சென்று விட்டானே. வகான ஷைத்தானு லில் இன்சானி ஹதூலா, உண்மையில் ஷைத்தான் மனிதனை இவ்வாறெல்லாம் ஏமாற்றக்கூடியவனாக இருக்கிறான் என்பதுதான் உண்மையாகும் என்று குர்ஆன் சொல்கிறது. சூரத்துல் ஃபுர்கான் 27 முதல் 29 வரை உள்ள வசனங்கள். எனவே அவ்வாறு கை சேதப்படக்கூடிய அந்த நாள் வருவதற்கு முன்னால், கை சேதப்படுவதனால் எந்த பயனும் கிடைக்காத அந்த நாள் வருவதற்கு முன்னால் நாம் எம்மை ஒருமுறை மறு பரிசீலனை செய்து எமது பாதையை சீர்படுத்திக் கொள்ளும் நோக்கத்தோடு தான் இந்த இத்தகைய சந்திப்புகள், இத்தகைய வகுப்புகள் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. சாமானியமான ஒரு விஷயம் அல்ல இது. சகோதரர்களே, சகோதரிகளே, நோய்கள் தொட்டக்கூடியவை என்று நாம் நம்புகிறோம். தொற்று நோய் என்றாலே நாம் அஞ்சுகிறோம், பயப்படுகிறோம். நோய்களை விட பண்புகள் மிக வேகமாக தொட்டக்கூடியவை. நோய்கள் இருந்து கூட, ஆனால் பண்புகள் மிக வேகமாக பரவும். நீங்கள் வாழ்கின்ற இந்த சமூகத்திலே காணப்படுகின்ற பண்புகள், ஒழுக்க மாண்புகள், போக்குகள், சிந்தனைகள், மனப்பாங்குகள் மிக வேகமாக தொட்டிக்கொள்ளும். எம்மை அறியாமலேயே நாம் இது சங்கமித்து விடுவோம். எனவே எமது நட்பு, தோழமை, சூழல் எப்போதும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். தூய்மை கெடும் போது நிச்சயமாக அந்த சூழலின் தாக்கத்துக்கு, அங்கு இருக்கின்ற மனிதர்களுடைய போக்களின் தாக்கத்துக்கு உட்பட்டு நாம் அழிந்து விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ அலா தீனி கலீலிஹி, ஒவ்வொரு மனிதனும் அவருடைய நண்பனின் மார்க்கத்தில் தான் இருப்பான். ஒவ்வொரு மனிதனும் அவனது நண்பனுடைய மார்க்கத்தில் இருப்பான். எனவே நீங்கள் யாரோடு நட்பை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். நண்பனுடைய மார்க்கம் என்ன? அவருடைய வழி. ஒவ்வொருவரும் தன்னுடைய நண்பனுடைய வழியில் தான் இருப்பார். எனவே தோழமை எப்போதும் அல்லாஹ்வுக்காக அமைய வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறும் நோக்கத்தோடு அமைய வேண்டும்.
இல்லாத போது நிச்சயமாக எமது உலக வாழ்வு பாதிக்கப்படும், மறுமை வாழ்வும் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அந்த வகையில் அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு குறைந்தபட்சம் வருடா வருடம் இந்த பயிற்சி வகுப்பு கூடாக தந்திருக்கிறார். அது போக இந்த தவா நிலையத்தின் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கூடாகவும் இந்த சொல்லப்பட்ட ஹதீசுகளுடைய சுப செய்தியை பெறக்கூடிய வாய்ப்பை, நற்செய்தியை பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார். எமது எல்லா வகையான நடவடிக்கைகளும் அல்லாஹ்வுக்காக என்று அமைகின்ற போது எமது முழு வாழ்க்கை வணக்கமாக மாறிவிடும் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், கலந்துரையாடி இருக்கிறோம். இங்கே ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் ஒருவர் தனது ஒரு சகோதரரை, ஒரு நண்பரை சந்திப்பதற்காக ஒரு ஊருக்கு பயணமாகிறார். அப்போது அல்லாஹ் ஒரு காலத்தில் நடந்த சம்பவத்தை நபி அவர்கள் சொல்கிறார்கள். அந்த மனிதனுக்கு பின்னால் ஒரு மலக்கை அனுப்பி வைக்கிறார். அந்த மலக்கும் அந்த மனிதனை பின்தொடர்கிறார். இடையிலே அவரை சந்தித்து எங்கு செல்கிறீர் என்று கேட்கிறார். இந்த ஊரிலே எனக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார், அவரை பார்ப்பதற்காக நான் செல்கிறேன் என்று அந்த மனிதர் சொல்கிறார். அப்போது அந்த மலக்கு, ஏதாவது அவரிடம் நீர் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கிறது என்று நினைக்கிறேன், அந்த தேவை ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக நீர் அவரிடம் போவதாக நான் கருதுகிறேன் என்று சொல்ல, நிச்சயமாக இல்லை, நான் எத்தகைய ஒரு உலக தேவைக்காகவும் அவரை சந்திக்க செல்லவில்லை, அல்லாஹ்வுக்காக அவரை நான் நேசிக்கிறேன், அல்லாஹ்வுக்காக அவரை நான் நேசிக்கிறேன், அந்த ஒரே நோக்கத்துக்காகத்தான் நான் இப்போது அந்த ஊருக்கு இந்த பயணத்தை மேற்கொள்கிறேன் என்று சொல்றார். அப்போது அந்த மலக்கு சொன்னார், நான் அல்லாஹ்வின் பக்கம் இருந்து அனுப்பப்பட்டிருக்கிற ஒரு மலக்காக இருக்கிறேன், நீர் அல்லாஹ்வுக்காக அந்த மனிதனை நேசிக்கின்ற ஒரே காரணத்தினால் அல்லாஹ்வும் உம்மை நேசிக்கிறான் என்ற சுப செய்தியை உமக்கு சொல்வதற்காக நான் வந்தேன் என்று அந்த மலக்கு சொன்னார் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹ் புகாரியில் இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கிறது. எந்த அளவு தூரம் எமது சந்திப்புகள் இந்த நோக்கத்தோடு அமைகின்றன என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு நோயாளியை அல்லாஹ்வுக்காக ஒரு மனிதன் சந்திக்க சென்றால், அல்லது ஒரு சகோதரனை அல்லாஹ்வுக்காக ஒரு மனிதன் சந்திக்க சென்றால், வானத்திலிருந்து ஒரு மலக்கு அழைப்பு விடுக்கிறார். பிஅன் திப்த வ தாப மம்ஷாக் வ தபவ்வஅத மினல் ஜன்னதி மன்சிலா. உமது நீர் சிறப்படைந்து விட்டீர், உமது இந்த பயணமும் சிறப்பான பயணமாக அமைந்து விட்டது, சுவர்க்கத்திலே உமக்கென்று ஒரு இடத்தை நீர் பெற்றுக்கொண்டீர் என்று அந்த மலக்கு சுப செய்தி சொல்கிறார். அல்லாஹ்வுக்காக ஒரு நோயாளியை நோய் விசாரிப்பதற்காக செல்கின்ற போது, அல்லது அல்லாஹ்வுக்காக ஒரு சகோதரரை சந்திப்பதற்காக செல்கின்ற போது, ஒரு மலக்கு வானத்திலிருந்து இவ்வாறு கூவி அழைத்து சொல்கிறார், திபுத்த, நீர் சிறப்படைந்து விட்டீர், உமது இந்த பயணம் பாப மம்ஷா சிறப்பான பயணமாக அமைந்து விட்டது, வத்தபவ்வஅத மினல் ஜன்னதி மன்சிலா, சுவனத்திலே உமக்கென்று ஒரு இடத்தை நீர் பெற்றுக்கொண்டீர் என்று அந்த மலக்கு சொல்வார். சகோதரர்களே, அந்த வகையில் எமது இந்த வகுப்பை ஆரம்பிப்பதற்கு முன்னுரையாக நான் இதை சொன்னேன். எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு இது, எவ்வளவு அருள் நிறைந்த ஒரு சந்திப்பு இது, எமது வாழ்க்கையின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இத்தகைய சந்திப்புகள் அமைகின்றன. இத்தகைய சந்தர்ப்பங்களை இழப்பது எவ்வளவு இழப்பு, பெரும் நஷ்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவற்றை நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போது நாம் நேரடியாக இந்த ஆண்டுக்குரிய இந்த பயிற்சி வகுப்புக்குரிய பாடத்துக்கு நாம் வரலாம் என்று எதிர்பார்க்கின்றேன்.
அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த முறை நாம் எமது இந்த பயிற்சி வகுப்புக்காக தெரிவு செய்திருக்கின்ற தலைப்பு ஆன்மீகம் சார்ந்தது. நாம் ஏற்கனவே முன்னைய ஆண்டுகளில் எமது பயிற்சி வகுப்புகளிலே தர்பியத் என்ற கோட்பாட்டை, ஆன்மீக பயிற்சி பற்றிய இஸ்லாமிய நோக்கை மிக விரிவாக கலந்துரையாடி இருக்கிறோம். பயிற்சி என்பது இரு வகைப்படும். ஒன்று அறிவு சார்ந்த பயிற்சி, இரண்டாவது ஆன்மீகம் சார்ந்த பயிற்சி. தர்பியா தகாஃபியா, தர்பியா ரூஹியா. இதுவரை நாம் பெரும்பாலும் அறிவு சார்ந்த பகுதிக்கு கூடுதலான அழுத்தம், முக்கியத்துவம் கொடுத்து நிறைய விஷயங்களை, அம்சங்களை கலந்துரையாடுகிறோம். இப்போது அடுத்த பகுதியான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு, ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி எமது பயணத்தை மேற்கொள்வதற்கு தேவையான வகையில் சில அடிப்படையான வழிகாட்டல்களை இந்த முறை வகுப்புகளிலே கலந்துரையாட வேண்டும் என்று நாம் சிந்திக்கிறோம். அல்லாஹு தாலா அதை ஏற்று கபூல் செய்ய வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறோம். சகோதரர்களே, நாம் பல சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டிருப்பது போல மனிதன் என்பவன் இரண்டு கூறுகளால் ஆனவன். ஒன்று உடல், அடுத்தது உள்ளம். ஒன்று உடம்பு, அடுத்தது ஆத்மா. ஒரு மனிதனுக்கு ஒரு வெளிரங்கம் இருப்பது போல அவனுக்கு ஒரு உள்ரங்கம் இருக்கிறது, ஒரு அந்தரங்கம் இருக்கிறது. ஒரு வாஹிர் இருப்பது போல அவனுக்கு ஒரு பாத்தின் இருக்கிறது என்பது ஒரு பெரிய உண்மை. முழு உலகமும் ஏற்றுக்கொள்கின்ற உண்மை. யாரும் இன்று இதை மறுப்பது இல்லை, மறுப்பது கிடையாது. மனிதனுடைய உடம்பு என்பது மண்ணால் ஆனது, இந்த பூமியோடு தொடர்புபட்டது. உடம்பு மண்ணால் ஆனது, இந்த பூமியோடு தொடர்புபட்டது. அவனது உள்ளம் ஆன்மா வானத்தோடு தொடர்புபட்டது. ஒன்று பூமியோடு சம்பந்தப்பட்டது, அடுத்தது வானத்தோடு சம்பந்தப்பட்டது. பூமியோடு மண்ணோடு சம்பந்தப்பட்ட இந்த உடம்பு அனைத்து விஷயங்களிலும் மண்ணோடு தான் தொடர்பாக இருக்கிறது. மண் தான் அதற்கு எல்லாம். மண்ணால் படைக்கப்பட்டு இந்த மண்ணோடு சம்பந்தப்பட்டதை உண்டு குடித்து நீராக இருக்கலாம், உண்கின்ற உணவாக இருக்கலாம், ஏனைய பானங்களாக இருக்கலாம், அனைத்தும் மண் சம்பந்தப்பட்டவை. இந்த உடம்போடு தொடர்பான அனைத்தும் பூமியோடும் மண்ணோடும் சம்பந்தப்பட்டவை. எமது வாழ்க்கையை பாருங்கள், இந்த பூமியோடு இந்த மண்ணோடு தான் தொடர்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த உடம்புக்கு உரிய அனைத்து தேவைகளும் இவற்றோடு சம்பந்தப்பட்டது. ஆனால் இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அடுத்த கூறான, அடுத்த அங்கமான பகுதியான ஆன்மா இருக்கிறது, இது மறுதலையாக வானத்தோடு சம்பந்தப்பட்டது. இந்த ரூஹ் வானத்திலிருந்து நமக்கு கிடைத்தது, வானுலகிலிருந்து கிடைத்தது. உடம்பு கீழே தொடர்பட்டிருக்கிறது, இந்த உள்ளம் ஆன்மா மேலே தொடர்பட்டதாக இருக்கிறது. இந்த உடம்பை பொறுத்தவரையில் இந்த பூமியிலிருந்து வந்தது, இந்த பூமியால் வாழ்கிறது, இந்த பூமிக்கே சென்று விடும். கீழே இருந்து வந்தது கீழோடு தொடர்பாக இருக்கிறது, மீண்டும் கீழே போய்விடும். அதை அல்லாஹ் சொல்கிறான், வமின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா. இந்த மண்ணிலிருந்து தான் உங்களை நாங்கள் படைத்தோம், மீண்டும் இந்த மண்ணுக்கே உங்களை மீட்டுவோம், மீண்டும் இந்த மண்ணிலிருந்தே உங்களை எழுப்புவோம். இந்த மண்ணிலிருந்தே உங்களை படைத்தோம், மீண்டும் இந்த மண்ணுக்கே உங்களை கொண்டு செல்வோம், மீண்டும் இந்த மண்ணிலிருந்தே உங்களை மீண்டும் எழுப்புவோம். இது எது சம்பந்தப்பட்டது? உடல் முழுக்க முழுக்க இந்த மண்ணோடு சம்பந்தப்பட்டதாக இந்த உடல் இருக்கிறது. இந்த உடலுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆத்மா இருக்கிறது, ரூஹ், கல்ப், அது முழுக்க முழுக்க வானத்தோடு சம்பந்தப்பட்டது. அது வந்த இடம் வானம், அதற்கு தேவையான உணவு, அதற்கு தேவையான ஊட்டச்சத்து, அதற்கு தேவையான ஆரோக்கியம், அதற்கு தேவையான சிகிச்சை, அதற்கு தேவையான வழிகாட்டல் வானத்திலிருந்து தான் வர வேண்டும்.
வானம் மட்டுமல்ல, இறுதியாக அது போய் சேரும் இடமும் வானம் தான். ரூஹ் எங்கே போகும்? பூமிக்கா போகும்? வானத்துக்கு தான். இப்போது இந்த பூமியோடு சம்பந்தப்பட்ட, மண்ணோடு சம்பந்தப்பட்ட அந்த உடம்பை சற்று மறந்துவிட்டு வானத்தோடு சம்பந்தப்பட்ட, வானுலகோடு சம்பந்தப்பட்ட, அங்கிருந்து வந்த, அங்கு நோக்கி செல்ல இருக்கின்ற அந்த ஆன்மாவை பற்றி தான் நாம் கதைக்க போகிறோம். அன்றாட வாழ்க்கையில் 24 மணி நேரமும் நாம் சிந்திப்பது, அலசுவது, அலட்டிக் கொள்வதெல்லாம் இந்த மண்ணோடு சம்பந்தப்பட்ட உடம்பை தான். இந்த வானத்தோடு சம்பந்தப்பட்ட ஆன்மாவை பற்றி சிந்திக்க, பார்க்க, கேட்க மிக குறைவான சந்தர்ப்பம் தான் இருக்கிறது. அதான் இன்று இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. உடம்போடு சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கு நீங்கள் விலை கொடுக்க வேண்டும். எவ்வளவு விலை கொடுக்கிறீர்கள்? குடும்பத்தை விலை கொடுத்து, சொந்த சுகதுக்கங்களை விலை கொடுத்து, எல்லாவற்றையும் விலை கொடுக்கிறோம் இந்த உடம்புடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக. ஆனால் இந்த ஆன்மாவுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு விலை கொடுக்க தேவையில்லை, இலவசமாக கிடைக்கும். இலவசமாக தான் கிடைக்கும். இதுக்கு விலை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இலவசமாக கிடைக்கிறது. சகோதரர்களே,
அடுத்த வருஷம் சார்ஜ். அடுத்த வருஷம் everybody 50 pound fees in advance.
சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் நீதி நியாயத்தை பற்றி பேசுகிறோம். அனைவரும் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பது மிகவும் அக்கறையாக இருக்கிறார். முதலாவது நீதி செலுத்துவது எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் தெரியுமா? என்னிலிருந்து நான் ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் அவரிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். முதல்ல அவருக்கு அவர் நீதி செலுத்த வேண்டும். அந்த நீதி என்ன? எனக்குள் இரண்டு இருக்கிறது. ஒன்று எனது உடம்பு, இரண்டாவது நான் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும், அதுக்குள்ள ஹக்கை கொடுக்க வேண்டும். அந்த வகையில் நாங்கள் அனைவரும் அநியாயக்காரர்களா இல்லையா? இந்த உடம்புக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை உள்ளத்துக்கு கொடுக்கிறோமா? ஆன்மாவுக்கு கொடுக்கிறோமா? எனவே நாம் அநியாயத்தை முதல் எம்மிலிருந்தே ஆரம்பித்து விட்டோம். எனவேதான் குர்ஆன் பல இடங்களில் வாலிம் தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டவன், வாலிம் லினஃப்ஸிஹி தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டவன் குர்ஆன் பல இடங்களில் சொல்கிறது. தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டவன் யார்? இந்த உடலையும் உள்ளத்தையும் ஏக காலத்தில் பார்க்காது, ரெண்டுக்கும் இடையே நீதி செலுத்தாதவன். நீதி செலுத்துதல் என்பது எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும்? என்னிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். எங்கள் எம்மில் இருக்கின்ற ஒவ்வொருவரிலிருந்தும் ஆரம்பிக்க வேண்டும். முதலாவதாக எமது உடலுக்கும் உள்ளத்துக்கும் இடையிலே நாம் மிகச் சரியாக நீதம் செலுத்த வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எமது இந்த முறை நாம் நடத்தக்கூடிய இந்த வகுப்புக்கான தலைப்பு தஸ்கியத்து நஃப்ஸ். தஸ்கியத்து நஃப்ஸ், உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல், ஆத்மாவை தூய்மைப்படுத்துதல். நாம் இதுவரை வலியுறுத்திய இந்த ஆத்மாவுக்குரிய ஹக்கை எவ்வாறு கொடுப்பது, எப்படி கொடுப்பது என்பதை பற்றி ஏதான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதால் இந்த முறை வகுப்புடைய பிரதானமான நோக்கமாக அமைந்திருக்கிறது. சகோதரர்களே, உடல் என்பது ஒரு வீடு என்றிருந்தால், உடல் என்பது ஒரு வீடு என்றிருந்தால் அந்த வீட்டில் வாழும் மனிதன் தான் உள்ளம். உடலை ஒரு வீட்டுக்கு நாம் ஒப்பிட்டால் அந்த வீட்டில் வாழுகின்ற மனிதனாக உள்ளம் அமைந்திருக்கிறது. ஒரு வீடு அழகான வீடு, ஒரு மாளிகை போன்ற வீடு, ஆடம்பரமான வீடு, எல்லா வசதிகளையும் பெற்றிருக்கிற வீடு, கவர்ச்சியான வீடு, வடிவான வீடு. ஆனால் அந்த வீட்டிலே வாழுகின்ற மனிதனோ ஒரு நோயாளியாக இருக்கிறான் என்று இருந்தால் அந்த வீட்டுக்கு என்ன பெருமை இருக்கிறது? இன்றைய மனிதர்கள் அப்படித்தான். பார்ப்பதற்கு அவருடைய உடலை பார்த்தார், வடிவான உடல், ஆரோக்கியமான உடல். ஆனால் அவர்களுடைய உடலிலே குடிகொண்டிருக்கின்ற அந்த உள்ளம் ஆரோக்கியம் கெட்டு நோய்வாய்ப்பட்டு நொந்து போய் போசாக்கு குறைவினால் வாடி வதங்கி கொண்டிருக்கிறது. உடம்பு முதலாம் உலகத்தில் இருக்கிறது, உடம்பு அமெரிக்காவில் லண்டனில் இருக்கிறது, உள்ளம் எத்தியோப்பியாவில் சோமாலியாவில் இருக்கிறது. என்ன அநியாயம்! எனவேதான் இந்த மாமிச மலை அசந்து போயிருக்கிறது. அங்கே உடம்பை பொறுத்தவரையில் ஒல்லியாக ஊதினால் ஃபூ என்று ஊதினால் அவன் விழுந்து விடுவான் என்று என்ன தோன்றுகின்ற அளவுக்கு இருக்கிற மனிதன் அவனுடைய ஆத்மாவின் பலத்தினால் எந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்கும் நிலையில் இருக்கிறான். குண்டு வெடிக்கிறது, துப்பாக்கி சூடு கேட்கிறது, குரட்டை விட்டு தூங்குகிறான். இங்கு அங்கே வெடிக்கின்ற குண்டை நினைத்து 25ஆம் மாடியிலிருந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறான். எங்கோ வெடிக்கிற குண்டை நினைத்து. என்ன காரணம்? இந்த உள்ளம், இந்த ஆத்மா பலவீனமா இருக்கு, அதற்கு ஊட்டச்சத்து கிடையாது, அது எல்லா நோய்களாலும் தாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உடலுக்கு எந்த பெருமதியும் இல்லாமல் போய்விடுகிறது. இன்றைய நாகரிகம் உருவாக்கி இருக்கிற இந்த தஜ்ஜாலிய நாகரிகம், தஜ்ஜாலுக்கு ஒரு கண், இன்றைய நாகரிகத்துக்கும் ஒரு கண். அது எந்த கண்? லௌகிக கண், ஆன்மீக கண் கிடையாது. லௌகிக பார்வை, ஆன்மீக பார்வை கிடையாது. உலக பார்வை, மறுமை பார்வை கிடையாது. எனவே ஒரு கண், ஒற்றை கண் நாகரிகம். ஒற்றை கண்ணன் யார்? தஜ்ஜால். அவன் வருவதற்கான அந்த கிரவுண்ட் தான் இப்போது தயார்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று நாம் உறுதியாக நம்புகிறோம்.
லோகா
செக்குலரிசம், மெட்டீரியலிசம், எப்படி சொல்றது, உலக லோகாயர், மெட்டீரியலிசம், செக்யூலரிசம், மெட்டீரியலிசம்.
Material. Material thing.
ஆமா, ஓகே. ஓ ஓ என்ன சொன்னோம்?
உலக
சரி. எனவே இந்த ஒற்றை கண் நாகரிகத்தில், இந்த ஆன்மீகத்தை மறந்த இந்த நாகரிகத்தில், ஆன்மாவை மறந்த இந்த நாகரிகத்தில், உடலுக்கு மாத்திரம் பொருளுக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற இந்த நாகரிகத்தில் உருவான மனிதனுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், அவனுடைய உடம்பு ஒரு யானை போன்ற உடம்பு, உள்ளமோ எறும்பை போன்ற உள்ளம், எறும்பை போன்ற உள்ளத்தை சுமந்த யானை உடம்பு. ஜிஸ்மு ஃபீலின் பிரூஹி நம்லா. எனவே ஆத்மாக்கள் எல்லாம் எறும்பை போல அவ்வளவு பலவீனம் அடைந்து, உடம்புகள் எல்லாம் யானையுடைய உடம்புகள். என்ன பிரயோசனம் இருக்கிறது? என்ன பிரயோசனம் இருக்குன்னு செஞ்சு பாருங்க. எனவே சகோதரர்களே, இப்போது இந்த எறும்பு போன்றிருக்கிற இந்த ஆத்மாவை வளர்த்து யானையுடைய நிலைக்கு கொண்டு வர வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. இந்த உடம்பு எறும்பாக மாறினாலும் பிரச்சனை இல்லை, உள்ளம் யானையுடைய நிலைக்கு வந்து விட்டால் இந்த உடம்பு எறும்பாக இருந்தாலும் அந்த ஆன்மீக பலம் இருக்கிறது, அது மிக அற்புதமானதாக இருக்கும். எனவே ஒரு எறும்பை யானையாக்குவது எவ்வளவு கஷ்டமான வேலை. அத்தகைய ஒரு டிஃபிகல்ட் சேலஞ்சிங் டாஸ்க்ல தான் இப்போது நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
ஆனால் இந்த இலக்கை அடையாத வரைக்கும் மனித இனம் இந்த உலகில் சுபிட்சமாக வாழப்போவதில்லை. என்னுடைய மறுமை வாழ்க்கையும் நிலையான நிரந்தரமான மறுமை வாழ்க்கையும் வெற்றிகரமாக அமையப்போவதில்லை. நஃப்ஸ், நாம் பேச எடுத்துக் கொண்டிருக்கிற பொருள் தலைப்பு என்ன? நஃப்ஸ், ஆத்மா. அது ரூஹ் என்பார்கள், நஃப்ஸ் என்பார்கள், கல்ப் என்பார்கள், ஃபுஆத் என்பார்கள். அது பற்றிய நிறைய தொழில்நுட்ப ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அவை பற்றி நாம் பேசி காலத்தை நேரத்தை வீணாக்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக நஃப்ஸை பற்றி நாம் பேச இருக்கிறோம். மைண்ட் என்று சொல்கிறார்கள். மைண்ட் அது ஆத்மா. சோல்டா என்ன, மைண்ட் என்ன கருத்து. இன்றைக்கு மைண்ட் எல்லோரும் ஓரளவு இப்போது முழு உலகம் ஏற்றுக்கொள்கிறார்கள். அடிப்படை மைண்ட் என்று, எல்லாவற்றுக்கும் அடிப்படை மைண்ட் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். நாங்கள் மைண்ட் என்று சொல்லி பயன்படுத்துகிறோம். இப்ப மைண்ட் சயின்ஸ் உலகத்தில் அதி கூடுதலான முக்கியத்துவம் பெற்ற கலையாக எது மாதிரி இருக்கிறது? மைண்ட் சயின்ஸ், மனோவிஞ்ஞானம். ஒரு காலத்தில் சைக்காலஜி என்று எத்தனையோ சொற்பிரயோகங்களை பயன்படுத்தினார்கள். இப்போது நேரடியாகவே மனிதனுடைய மைண்ட் சீராக இல்லாத வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில் எது சீரானாலும் பிரயோஜனம் கிடையாது என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். மைண்ட், நாங்கள் அந்த மைண்டை ஆத்மா என்றலாம், உள்ளம் என்று சொல்லலாம், சோல் என்று சொல்லி நாங்கள் ஆத்மாவுக்கு வேற பேர் கொடுத்திருக்கிறோம். ஆனா மைண்ட் என்ற சொல்லுக்குள் எல்லாம் வருகிறது என்று இப்போது ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே இப்போது ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்ற பேர், ஆன்மீக மருத்துவம் என்ற பேரிலே இந்த மைண்டை எவ்வாறு ஒழுங்குபடுத்தலாம், அதற்கூடாக எப்படி மனிதனுடைய பிரச்சனையை தீர்க்கலாம் என்பதற்கு தான் இப்போது உலகளாவிய ரீதியில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதற்கு தான் வரவேற்பும் கூட. நான் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னால் மலேசியாவுக்கு போயிருந்தேன். அங்கு பரபரப்பாக பேசப்படுகிற சப்ஜெக்ட் என்னென்றால் இந்த செல்ஃப் மோட்டிவேஷன். செல்ஃப் மோட்டிவேட்டர்ஸ் பெரும் காசு சம்பாதிக்கிறார்கள். ஒரு முக்கியமான செல்ஃப் மோட்டிவேட்டர் என்னை சந்தித்தார். அவர் அதில் பேராசிரியராக இருக்கிறார். அவர் ஒரு உணவுக்காக என்னை அழைத்தார். அவரை சந்திப்பதற்காக நான் போனேன். அவருடைய மெட்டீரியல்ஸ், அவருடைய கேசட்ஸ், ஆடியோ, வீடியோ, சீடிஸ், புத்தகங்கள் எல்லாம் எனக்கு அன்பளிப்பாக தந்தார். அவரோடு நான் பல விஷயங்களை கலந்து பேசினேன் அவருடைய மைண்ட் சயின்ஸை பற்றி. ஆனால் எவருமே அது பற்றி ஒரு தெளிவோடு இருப்பதாக தெரியவில்லை. திசை தெரியாமல், திக்கு தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் தேவை இருக்கிறது. எமக்கு விடிவில்லையா? எமக்கு சுகம் கிடைக்காதா? நிம்மதி கிடைக்காதா? நிறைவு கிடைக்காதா? சந்தோஷம் கிடைக்காதா? பிரச்சனைகள் தீராதா? கவலைகள் தீராதா என்று எங்கு போய் போய் தேடுகிறார்கள். ஆனால் எவரும் அதை அடைந்து கொண்டதாக தெரியவில்லை. ஏனென்றால் அடையும் வழியில் அவர்கள் செல்லவில்லை. அந்த வழி இந்த வழி மட்டும்தான். குர்ஆன் இந்த மைண்டை பற்றி, அதை நீங்கள் நஃப்ஸ் என்று சொல்லுங்கள், ரூஹ் என்று சொல்லுங்கள், ஆத்மா என்று சொல்லுங்கள், இந்த மைண்டை பற்றி மிக விரிவாக பேசுகிறது. இப்போது உலகம் சொல்கிறது மைண்ட் சீராக இருந்தால் எல்லாம் சீராக இருக்கும். எந்த அளவுக்கு என்றால் இன்று உலகம், மருத்துவ உலகம் நிறுவுகிறது. Blood pressure, cancer, ulcer, gastritis இப்படியான நோய்களுக்கு கூட முக்கிய 70% காரணி, 70% காரணியாக இருப்பது மைண்ட் தான். டிப்ரெஷன், ஆன்சைட்டி, அது இது, மன அழுத்தம், மன தளவற்றுக்கும் அவற்றினால் வரக்கூடிய இத்தகைய இந்த நவீன கால மிலேனிய டிசீசுகள், நோய்கள் இருக்குது. இதுக்கு அடிப்படை காரணம் 70% மைண்ட். அது மைண்ட் இங்க எனக்கு போகுது, இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், எங்கேயா இருக்கலாம். மைண்ட், இந்த ஆத்மா சம்பந்தப்பட்ட, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
எனவே இப்போது நோய்களுக்கு மாத்திரை கொடுப்பது போலவே உள்ளத்துக்கு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து வலுப்பெற்று வருகிறது. எனவே மனிதர்களை ஆன்மீக ரீதியாக வழிநடாத்துவோம் என்று இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். நான் 2 வருடங்களுக்கு முன்னால் சொன்னது ஞாபகம், God is back, கடவுள் மீண்டும் திரும்ப வருகிறார். ஒருவர் சொன்னார், கடவுள் இல்லை என்று இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவரை உருவாக்குவோம். கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்ற கருத்தை உருவாக்கினால் மாத்திரம்தான் நாம் தப்பி பிழைக்க முடியும். அவர் இல்லாமல் இருந்துட்டு போகட்டும், இல்லாமல் இருந்தால் அவரை நாம் படைப்போம் என்று சொல்கின்ற அளவுக்கு இப்போது ஆன்மீக வாழ்க்கை முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுகிற நிலை உருவாகிறது. திக்கு திசை தெரியாமல் இப்போது சாமிமார்கள் உருவாகிறார்கள். அவர்களுக்கு பின்னால மக்கள் ஓடுகிறார்கள், எங்கு எமக்கு கிடைக்கும், விடிவு கிடைக்கும், மீட்சி கிடைக்கும் என்று ஓட ஆரம்பித்திருக்கிறார்கள். குர்ஆன் மூன்று வகையான நஃப்சுகளை மைண்டை பற்றி சொல்லுது. அந்நஃப்சுல் அம்மாரா, அந்நஃப்சுல் லவ்வாமா, அந்நஃப்சுல் முத்துமைன்னா. அந்நஃப்சுல் அம்மாரா, மூன்று வகையான மைண்டை பத்தி குர்ஆன் சொல்லுது. அந்நஃப்சுல் அம்மாரத்து பிஸ்ஸூ, எப்போதும் பாவத்தை, தீமையை, கெட்ட எண்ணத்தை, கெட்ட செயலை ஏவிக் கொண்டிருக்கிற ஆத்மா. பொய் சொல்லு, ஏமாத்து, மதுபானம் மருந்து, துர்நடத்தையில் ஈடுபடு, இப்படி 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 என்று மோசமான விஷயங்களை ஏவிக் கொண்டிருக்கிற ஆத்மா அந்நஃப்சுல் அம்மாரத்து பிஸ்ஸூ. இதை பற்றி குர்ஆன் மிக விரிவாக பேசுகிறது. அந்நஃப்சுல் அம்மாரான்னு சொல்லுவோம். இரண்டாவது ஒரு ஆத்மா பற்றி சொல்கிறது, அந்நஃப்சுல் லவ்வாமா, தன்னை தானே நொந்து கொள்கின்ற ஆத்மா. மதுபானம் மருந்து போட்டு கவலைப்படுறது, குடிச்சிட்டு நாளை குடிக்க மாட்டேன், குடிக்கக்கூடாது, இது என்னை நானே அழித்துக் கொள்வது, எனது குடும்பத்தையும் அழித்துக் கொள்வது, எனது உடலை அழித்துக் கொள்வது, எனது உள்ளத்தை அழித்துக் கொள்வது, எனது மர்ம வாழ்க்கையை அழித்துக் கொள்வது, இது மோசமானது, நல்லா விளங்குது, நான் இன்னும் குடிக்க மாட்டேன். பொய் சொல்லி போட்டுட்டு போய் சொல்லப்படாது, ஏமாத்தி போட்டு போய் ஏமாற்றப்படாது, அநியாயத்தை சொல்லி போய் அநியாயம் செய்யக்கூடாது என்று அடிக்கடி செய்கிறதும் யோசிக்கிறதும் கவலைப்படுறதும் சஞ்சலப்படுறதும் கைச்சேதப்படுறதும் இது ஒரு ஆரோக்கியமான நிலை. குறைஞ்சபட்சம் இது ஆரோக்கியமான நிலை. இப்படி ஒரு குற்ற உணர்வு, அந்த கில்ட்டி கான்சியஸ் இருக்கிறே, இது மிக மிக ஆரோக்கியமான நிலை. அதாவது குறைஞ்ச அளவு எறும்புட அளவுக்காவது ஒரு ஆத்மா இருக்குது. ஏன்னா அதை வளர்த்து எடுக்கலாம், ஆத்மாவே இல்லாட்டி இருக்குது, இன்னும் சாகல, இன்னும் செத்து போகல, இருக்குது. அந்நஃப்சுல் லவ்வாமா, தன்னைத்தானே நொந்து கொள்கின்ற ஆத்மா. வலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா என்று குர்ஆன் சொல்கிறது. அந்நஃப்சுல் அம்மாரா மிக மோசமானது. இன்று உலகத்தில் கூடான கோடி அந்நஃப்சுல் அம்மாரா தான் இருக்குது. இந்த நஃப்சுல் அம்மாராட விளைவை தான் எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அநியாயக்காரர்கள், அட்டூழியம் செய்பவர்கள், அராஜகம் செய்பவர்கள், தயவுதாட்சணியம் இல்லாதவர்கள், மோசடிக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், சுரண்டி வாழ்பவர்கள், அழித்து வாழ்பவர்கள், இவர்கள் யார்? அஸ்ஹாபு நுஃபூசில் அம்மாரா, மோசமான அந்த ஆத்மாக்களை கொண்டவர்கள். இவர்கள் இருக்கும் வரைக்கும் உலகத்தில் நிம்மதி இருக்காது. எங்கு பார்த்தாலும் இந்த ஆத்மாக்கள். இவர்களை பேய்கள் பிசாசுகள் என்று சொல்லுங்கள். இவர்கள் தான் பேய் பிசாசுகள். பேய் பிசாசு வேறு ஆட்கள் இல்லை. இந்த நஃப்சுகளை சுமந்து கொண்டிருக்கிறாங்களே ரோஹானி, இந்த ரோஹானிகள் தான். இவர்கள் தான் ஷயாத்தீனுல் இன்ஸ், மனித இனத்தில் வாழ்கின்ற ஷைத்தான்கள். உலகத்துல மெஜாரிட்டி இவர்கள் தான். முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், இந்துக்கள் என்று பிரச்சனை படவாங்க. உலகத்துல பெரும்பான்மையினர் இந்த நஃப்சுல் அம்மாராவை கொண்ட சமுதாயம்.
இரண்டாவது நஃப்சுல் லவ்வாமா, நம்மை போன்றவர்கள் குற்றத்தை செய்யறது, பிறகு காய்ச்சல் பண்றது, திருந்த பார்க்கிறது, திருந்த பத்தி யோசிக்கிறது, நாளை திருந்த யோசிக்கிறது, உம்ராக்கு போறது திருந்த யோசிக்கிறது, ஹஜ்ஜுக்கு போறது திருந்த யோசிக்கிறது, மகளை கொடுத்த போறது திருந்த யோசிக்கிறது, மகளுக்கு புள்ள கிடைச்ச போறது திருந்த யோசிக்கிறது, புள்ள வளர்ந்த போறது திருந்த யோசிக்கிறது, ஊருக்கு போன போறது திருந்த யோசிக்கிறது, கல்யாணத்துக்கு போறது திருந்த யோசிக்கிறது, கல்யாணம் முடிச்சது பிறகு ஒரு 5 வருஷம் வாழ்ந்த போறது திருந்த யோசிக்கிறது. இது நஃப்சுல் லவ்வாமா. ஓகே, இவங்களை தான் நாங்கள் அணைச்சு கொண்டு போகலாம். இந்த அந்த ஆக்களை கொண்டு வரணும். நஃப்ஸ் அம்மாரா குரூப் எங்க கொண்டு வரணும்? நஃப்சுல் லவ்வாமா. நஃப்சுல் லவ்வாமால இருந்து எங்க போகணும்? அந்நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த ஆத்மா. அந்நஃப்சுல் முத்மஇன்னா, அல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த ஆத்மா, நிம்மதி அடைந்த ஆத்மா, திருப்தி அடைந்த ஆத்மா, சலனம் சபலம் இல்லாத, குழப்பம் மயக்கம் இல்லாத ஆத்மா. இந்த ஆத்மா தான் இஸ்லாத்துடைய டார்கெட், மனித வாழ்க்கையுடைய இலக்கு. உலகத்தில் அனைவருடைய ஆசை தான். அது பௌத்தனோ கிறிஸ்தவனோ ஆத்திகனோ நாஸ்திகனோ மனிதன் என்று பிறந்த அனைவருக்கும் உள்ள ஆசை என்ன சொல்லுங்க?
Peace.
Peace, peace of mind. அது பீசஸா போய்க்கிப்ப. இதுதான் எல்லாருடையும் சம்பாதிக்கிறதுக்கு, உழைக்கிறதுக்கு, தேடுறதுக்கு, கல்யாணம் முடிக்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, எல்லாம் எதுக்கு? எதுக்கு? நிம்மதியா இருக்கிறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறது. ஆனா காணல. அந்நஃப்சு அல் முத்மஇன்னா, அந்த அமைதி அடைந்த ஆத்மா. இந்த ஆத்மாவை அடைஞ்சிட்டோம்னா உலகத்துல வெற்றி, மறுமையிலும் வெற்றி. மறுமைக்கு முன்னால உலகத்துல நிம்மதி, சந்தோஷம், கோடீஸ்வரனா இருப்பேன் நான். ஆனா ஒரு சளி கையில இருக்காது, ஒரு சலம் கையில இருக்காது. ஆனா கோடீஸ்வரனுடைய மனநிலை இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி விரிவாக வழங்கப்படுத்தும். இந்த ஆத்மா பற்றி தான் குர்ஆன் சொல்கிறது. யா அய்யத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா ஃபத்ஹுலி ஃபீ இபாதி வத்ஹுலி ஜன்னதி. ஓ அமைதி அடைந்த ஆத்மாவே, அந்நஃப்சுல் முத்மஇன்னாவே, இர்ஜஇ இலா ரப்பிகி, உலகத்திலே நீ அமைதியாக சாந்தமாக சலனம் இல்லாமல் சபலம் இல்லாமல் வாழ்க்கையின் இலக்கை லட்சியத்தை அனைத்தையும் அறிந்து வாழ்ந்தாய். மீண்டும் எங்கிருந்து நீ வந்தாயோ அங்கு நோக்கி உனது ரப்பை நோக்கி மீளுவாயாக. கடைசி நேரத்தில் சொல்லப்படுது, இர்ஜஇ இலா ரப்பிகி ராதியத்தன், நீ திருப்தி அடைந்த நிலையிலும், மர்தியா உனது ரப்பு உன்னில் திருப்தி அடைந்த நிலையிலும் திரும்புவாயாக. ஃபத்ஹுலி ஃபி இபாதி, உன்னை போன்ற என்னோடு இருக்கின்ற அந்த முத்மஇன்னாவான நஃப்ஸை பெற்ற அடியார்களோடு நீ சேருவாயாக. வத்ஹுலி.